வணக்கம் மங்கை டெக்ஸ்டைல்ஸ் மங்கை பேரடைஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாரி பார்த்தீங்கன்னா நியூ அரைவில் நிறைய பிரிண்டட் சாரி தான் வந்திருக்கு. ஸோ இப்போ பார்க்குறதும் அழகான ஒரு பிரிண்டட் சாரி தான். சூப்பராக இருக்குங்க, ரொம்ப குவாலிட்டியாக அருமையாக இருக்கு. இப்போ நீங்க பார்க்கறது அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலர். இதுக்கு பிளவுஸ் தனியாக வந்துடும் செப்பரேட்டா. பார்த்தீங்கன்னா செப்பரேட்டா இந்த மாதிரி பிளேனா வந்துடும். சாரி நல்ல ரன்னிங்லேயே ரொம்ப அழகா இருக்குங்க. ஃபுல்லா ஒரு பிரிண்டட் தான். இந்த பிரிண்டட் வந்து அவ்வளோ ஒரு நீட்டா செமையா இருக்கு பாருங்க. உங்களுக்கு வேர் பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து, இந்த சாரீஸ்ல நம்மள்ட்ட நிறைய நிறைய ஸ்டாக் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. பல்லு டிசைன்ஸ்ல அழகா உங்களுக்கு இந்த மாதிரி டேசல் கொடுத்துருக்காங்க. ஸோ அருமை சாரி. இதுல வந்து ரன்னிங்ல பிளவுஸ் வரதுனால இன்னுமே சூப்பரா இருக்கு. ரன்னிங்கா போடும்போது இந்த ஜீனா இந்த சாரி ஃபுல்லுமே ஒரு பார்ட்டி வேர் சாரி ஃபுல் ஜீனாவும் இருக்குங்களா, ரொம்ப அருமையா இருக்கு. சாரியோட ரேட்டு ஃபைவ் எயிட்டி. இதுல கலர்ஸ் நம்ம பாத்திரலாம். கலர் எல்லாமே பாத்தீங்கன்னா அவ்வளோ அல்டிமேட்டா இருக்கு பாருங்க. பாருங்க அடுத்த கலர் எல்லாருக்கும் பிடிச்ச பர்பிள் கலர். கலர் செம. பார்டர் பாத்தீங்கன்னா அழகா இந்த பிரிண்டட்ல வர்றதுனால ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். ஒரு பட்டு சாரி வேர் பண்ற மாதிரி லுக் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க பார்க்கும்போதே தெரியும். ரன்னிங்லேயே உங்களுக்கு பிளவுஸ் வரும்போது ரொம்ப சூப்பர். இந்த பிளவுஸ்ல வந்து பிரிண்டட் வராம பிளேனா வரதுனால இன்னுமே ரொம்ப சூப்பர். ஃபைவ் எயிட்டி மட்டும் தான். அடுத்து நம்ம பாக்குற கலர் பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு நகாப்பிள்ள பர்பிள் கலருங்க. இந்த கலர் காம்பினேஷன் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பர். இப்ப பாக்குற கலர்ஸ் உங்களுக்கு எல்லா சாரியுமே வந்து நான் ஒரு சாரி காமிச்சிட்டு காமிச்சிடலாம். பட் ஓப்பன் மீ போட்டு காமிச்சாதான் உங்களுக்கு எப்படி இருக்குன்றது தெரியும். அழகான ஒரு பார்ட்டி வேர் சாரி. இந்த ஜரி ஃபுல்லுமே அவ்வளோ நீட்டா அழகா இருக்கும். ஒரு ஈவினிங் ஃபங்க்ஷனுக்கு நம்ம சூப்பரா வேர் பண்ணிட்டு போகலாம். இதுக்கு பிளவுஸ் பாத்தீங்கன்னா ரன்னிங்லேயே தான் வருது. சாரியோட ரேட்டு ஃபைவ் எயிட்டி மட்டும் தான். ஸோ ரன்னிங்ல வர்றது என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பால் பிரிண்ட் வந்து இதுல வராம பிளேனா கொடுக்கறதுனால ரொம்ப சூப்பர். ஏன்னா சேமா வந்துடும் இல்லைங்களா. இது பிளேனா இதுலயே போடும்போது ரொம்ப ரொம்பவே அழகா இருக்கும். சாரியோட ரேட் ஃபைவ் எயிட்டி. அழகான கலருங்க மேம். இந்த மாதிரி டிசைன்ஸ்ல இந்த மாதிரி கலர் வரலாம் ரேர் தான். ஏன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு ஆலிவ் கிரீன் கலர், அழகான ஒரு பார்ட்டி வேர் சாரி. சாரியோட கலர் டிசைன்ஸ் ரேர் கலர். எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி டிசைன்ஸ்ல. அவ்வளோ சூப்பர் பார்டர் அழகா உங்களுக்கு ஒரு பாயில் பிரிண்ட்ல கொடுத்துருக்கறதுனால ரொம்ப சூப்பர். சாரி ஃபுல்லுமே இந்த ஜரி ஒர்க் இருக்கு உங்களுக்கு. பல்லு டிசைன்ஸ்ல பாத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு இந்த மாதிரி டேசில் கொடுத்துருக்காங்க. ரன்னிங்லேயே உங்களுக்கு பிளவுஸ் வந்துருது. கலர் செமைங்க. சாரியோட ரேட்டு ஃபைவ் எயிட்டி. அடுத்த கலர் சூப்பர் கலருங்க. ராயல் ப்ளூ கலர் கோல்டு பிரிண்ட்ல வர்றதுனால ரொம்ப ரொம்ப சூப்பர். ஸோ பார்க்கும்போதே உங்களுக்கு லுக் வைஸ் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சாரியோட கலர் டிசைன்ஸ் தான். இதுலயும் ரன்னிங்லேயே உங்களுக்கு பிளவுஸ் வந்துருது. ஸோ சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி. சூப்பரான ஒரு mile green colour ma'am. Colour செம சூப்பரான ஒரு ஃபோயில் பிரிண்ட்ல அழகான ஒரு பார்ட்டி வேர் சாரி ஃபுல் ஜரி ஒர்க்ல. ஸோ அருமை சாரி. ஸோ வேர் பண்ணா அவ்வளோ நீட்டா இருக்கும். இதுலயும் உங்களுக்கு ரன்னிங்லேயே தான் பிளவுஸ் வருது. சாரியோட கலர் டிசைன்ஸ் உங்களுக்கு தெரியுன்றதுனால எல்லா சாரியுமே நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். ஏன்னா நான் கட்டிக்கிற சாரியும் உங்களுக்கு அப்படியே காமிச்சு கலர்ஸ் இருக்குன்னு மட்டும் காமிச்சிடலாம். இருந்தாலும் நான் அப்படி காமிச்சாதான் உங்களுக்கு சாரீஸ் உங்களுக்கு அஹ், நல்லா இருக்குமா இருக்கு இருக்காதுன்றது நீங்க சூஸ் பண்ணிக்குவீங்க. ஸோ சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அழகான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி சாரி இப்போ ஃபைவ் எயிட்டியில் ஆஃபர் போயிட்டு இருக்கு. பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வாவ் கலர் எல்லாருக்கும் பிடிச்ச ராணி பிங்க் கலர் மேம். நல்ல டார்க் பிங்க் ரெட் ஷேடுல வர மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு டார்க்கா இருக்கு. இந்த கலர் வேர் பண்ணா செமையா இருக்கு. ஈவினிங் பார்ட்டி வேர்க்கெல்லாம் வேர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈவினிங் ஃபங்க்ஷன் நீங்க எந்த ஃபங்க்ஷனுக்கு வேணாலும் வேர் பண்ணலாம். ஏன்னா நைட்டுக்கு வந்து அவ்வளோ ஒரு கிராண்டா தெரியும். லுக் வைஸ் அவ்வளோ அருமையான இந்த சாரியோட ரேட்டு சிக்ஸ் ஃபிஃப்டி. இது இப்போ ஆஃபர்ல போயிட்டு இருக்கு ஃபைவ் எயிட்டி. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.